வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு தமிழ் முளைப்பாரி பாடநூல் 4, அதாவது அலகு 4க்கான விடைகள் பார்க்க போகிறோம். எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலில் பாருங்கள். ஒத்த ஓசையுடைய சொற்களை கண்டறிந்து எழுதுவேன். ஆட்டருவு மணிப்பயிறு பொங்கலிட்டு நாளையிலே கம்மந்தட்டை, சிறுபயிறு மணிப்பயிறு சோளத்தட்டை கம்மந்தட்டை, மாட்டருவு ஆட்டருவு தொண்டலிட்டு பொங்கலிட்டு கிழமையிலே நாளையிலே. அதை கரெக்டாக அந்த ரைமிங் வேர்ட்ஸை பார்த்து எழுதிடணும். பேச்சு வழக்கு சொற்களை மாற்றி எழுத்து வழக்கில் எழுதுவேன். நீ எங்கே போன? நான் கடைக்கு போனேன். நீ எங்கே சென்றாய்? நான் கடைக்கு சென்றேன். என்ன வாங்கியாந்த? என்ன வாங்கி வந்தாய்? சரியா? விதை வாங்கி வந்தேன் என்பது சரியாக இருக்குது. எங்கே விதைக்க போகிற? எங்கே விதைக்க போகிறாய்? சரியா? உரத்துக்கு ஆட்டருவு எடுத்துட்டியா? ஆட்டருவு எடுத்து வந்தாயா? உரத்துக்கு ஆட்டருவு எடுத்து வந்தாயா அப்படின்னு எழுதணும். இப்போ அடுத்து பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக்கி எழுதுவேன். இந்த பத்தியில் என்னெல்லாம் பேச்சு வழக்கு இருக்குன்னு பார்ப்போமா? பேரு, நாலாம், எங்க, போனேன், பழங்களை தந்தாங்க, பழத்தை தின்னுட்டே, அன்னிக்கு ரொம்ப. சரியா? பேருனா என் பெயர் செல்வி, நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன், எனது பாட்டி ஊருக்கு திருவிழாவிற்கு சென்றேன், எனக்கு பிடித்த பழங்களை வாங்கி தந்தனர், பழங்களை தின்று கொண்டே திருவிழா பார்த்தேன், அன்றைக்கு நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன் அப்படி எழுதணும். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். இந்த முளைப்பாரி சம்மந்தமாக இந்த ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதை நல்லா வாசிச்சிடணும். இப்போ அதுக்கான கேள்வி, கலாவின் ஊரில் எதற்காக திருவிழா எடுப்பார்கள்? மழை பெறுவதற்கு. கலா எடுத்து வந்த பயிறு எது? தட்டை பயிறு. மாடுகள் இருக்கும் இடம் எது? தொழுவம். மழை திருவிழாவிற்காக மக்கள் எதை வளர்த்தனர்? முளைப்பாரி. மண் தொட்டி, இதை கொண்டு ஒரு தொடர். நான் மண் தொட்டியில் மல்லிகை செடி நட்டேன். புத்தகத்தில் தேடி எழுதுவோம். வந்து என முடியும் பாடல் வரிகளை எடுத்து எழுதுக. வந்து என்னெல்லாம் முடியுது? மாட்டருவு அள்ளி வந்து, ஆட்டருவு அள்ளி வந்து. சரியா? பெண்கள் என பொருள் தரும் சொல்லை கொண்ட பாடல் வரி தையலரே. தையலரே என்றால் பெண்கள், அதனால் தையலரே ஒரு குலவை. ஒன்று என்ற எண்ணை கொண்டுள்ள பாடல் வரிகள் எதெல்லாம்னா ஓரலையாம் முளைப்பாரி, ஓரலைக்கும் காப்பு கட்டி, ஒரு பானை பொங்கலிட்டேன். ஆடு மாடு ஆகியவற்றை குறிக்கும் பாடல் வரிகள் மாட்டாந்தொழு திறந்து, ஆட்டாந்தொழு திறந்து.
நாங்களே படிப்போம் எழுதுவோம். நீங்கள் படித்து இதை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. குதித்து குதித்து குதிரை வந்தது. சரியா? அடுத்து ஒரே பொருள் தரும் வேறு சொல் கொண்டு எழுதுவேன். உலகம் உருண்டையானது, பூமி உருண்டையானது, அகிலம் உருண்டையானது. பூமிக்கு வெளிச்சம் தருவது சூரியன், பூமிக்கு வெளிச்சம் தருவது கதிரவன், பூமிக்கு வெளிச்சம் தருவது ஆதவன். கதிரவன், சூரியன், ஆதவன் என்பதெல்லாம் ஒரே பொருளில் வேறு சொற்கள். பாடம் படிக்க உதவுவது புத்தகம், பாடம் படிக்க உதவுவது நூல், பாடம் படிக்க உதவுவது ஏடு. அடுத்து கடல் அலைகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகு. சமுத்திர அலைகள், ஆழி அலைகள். கடல், சமுத்திரம், ஆழி என்பதெல்லாம் கடலை குறிக்கும் சொல். இப்போ பாருங்கள், ஒரு பொருள் தரும் வேறு வேறு சொற்களால் பத்தியை நிரப்பேன். ரொம்ப அருமையான ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அழகாக எழுதணும். சரியா? இங்கே பாட்டி முதலேருந்தே வாசிச்சிருவோமா? மீனாவுக்கு தன் பாட்டியிடம் கதை கேட்பது மிகவும் பிடிக்கும். அன்று பள்ளியில் நடந்த போட்டியில் வெற்றி பெறாத வருத்தத்துடன் இருந்தாள். அவளை புரிந்து கொண்டார் பாட்டி. வானில் மதியை காட்டி இன்று பார் முழு நிலாவாக காட்சியளிக்கிறது அல்லவா என்றார். ஆனால் இந்த திங்கள் ஒவ்வொரு நாளும் தேய்ந்து பிறகு அமாவாசையாக மாறும் என்றார். ஆனாலும் இந்த சந்திரன் மீண்டும் வளர்ந்து பிறகு ஒரு நாளில் முழுமையாக ஒளி கொடுக்கும் என்றார். நம் வாழ்விலும் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் அந்த அம்புலியைப் போல மீண்டும் மீண்டும் நாம் வளர்ச்சி அடைய முயற்சி செய்ய வேண்டும் என்றார். இதை கேட்ட மீனா ஏதோ புரிந்து கொண்டது போல் உணர்ந்தாள். அடுத்த போட்டியில் வெற்றி பெறலாம் என தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். சரியா? இது அழகா மதி, நிலா, திங்கள், சந்திரன், அம்புலி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த முடியும். மதியை அப்படி தான் எழுத முடியும். அங்கே வந்து திங்களை அப்படின்னு எழுத முடியாது. அது மாதிரி கவனமாக பார்த்து எழுதணும். சொல்லை கண்டறிவேன், வட்டமிட்டு தொடர் எழுதுவேன். பாருங்க, ஒரு சொல் தருகிற பல பொருட்கள் வந்து எழுதணும். ஒரே பொருள் தருகிற வேறு சொற்கள். சரியா? யானை, வேழம், களிறு. அரசர் வேழத்தின் மீது ஏறி போருக்கு சென்றார். களிறு போரில் உதவியது. இது போல் மகிழ்ச்சிக்கு களிப்பு, ஆனந்தம். இங்கே மேலே இருக்கிற அந்த சொல்லை கண்டறிவேன் பகுதியில் அதுக்கான வட்டம் போட்டுட்டு களிப்பு, களிப்புடன் படித்தேன். ஆனந்தம், ஆனந்தம் விளையும் பூமி. சூரியன் என்றால் கதிரவன், பரிதி. கதிரவன் ஒளி தரும், பூமிக்கு வெளிச்சம் தருவது பரிதி. சரியா? அடுத்து சந்திரன், திங்கள், மதி. திங்கள் தேய்ந்தால் அமாவாசை. வானில் மதியை பார்த்தேன். புத்தகம், நூல், ஏடு. நூல் பல கல். என்னிடம் 2 ஏடுகள் உள்ளன. தாய், அம்மா, அன்னை. என் அம்மா எனக்கு சோறு ஊட்டினாள். அன்னை தமிழை போற்றுவேன். சரியா?
ம், சரியா.
அடுத்து பாருங்கள், படிப்பேன் மின்னுவேன். இது வந்து மின்னும் வைரங்கள் பகுதி. கற்றலில் பின்தங்கிய மாணவர்களுக்கானது. எல்லா மாணவர்களுமே படித்தாலுமே ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. இந்த அட்டவணையை படிக்கலாம். அட்டவணையை படிச்சுட்டு அங்கே கேட்கப்பட்டிருக்கிறது உயிருள்ளவை எவைகள்லாம் எடுத்து எழுதணும், உணவுப் பொருட்கள் என்னென்னலாம் இருக்குது அதையெல்லாம் இங்கே எடுத்து எழுதணும். இந்த பகுதியை மாணவர்கள் வாசிக்க வாசிக்க தமிழில் நல்லா தேர்ச்சி பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.